பின்னாடி வந்து அந்த கடலுக்கு மேல வந்து சிவபெருமான் வந்து உட்காந்து தபஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதை பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும். எதனால இந்த கோயில நான் எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, அதுல இருந்து அவனுக்கு வந்து சிவன் மேல அவனுக்கு பக்தி வெறி அவனுக்கு. சரி, பக்தி என்பது வேறு, வெறி என்பது வேறு. அவனுக்கு வந்து சிவன் வந்து அவனுக்கு மட்டும்தான் சொந்தம்.
மட்டும்தான்.
ரொம்ப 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 இருக்கிற லிங்கங்களே உன்னதமான லிங்கம். உன்னதமான லிங்கம் மட்டும் இல்லாம அதுல சிவன் மட்டும் இருந்தா பரவாயில்ல, சிவனோட சேர்ந்து சக்தியும் அதுல வந்து ஆவாகனம். அந்த சிவனையும் ஆத்மலிங்கமா கொண்டு போகும் பொழுது அப்ப இவளுக்கு இங்க என்ன வேலை இருக்கு, உன்னை அழிக்கிறது தானே சொல்லிட்டு அம்மா முற்படுறா பார். அதாவது எப்பேற்பட்ட வரத்தையும் அவ நினைச்சா ஒரு நிமிஷத்தை பொடி பொடி ஆக்கிடுவா. பட் ஆனா மாந்திரிகம் அப்படி கிடையாது. நீ ஒரு தடவை அந்த அஸ்திரத்தை கையில எடுத்தீங்கன்னா உன் உயிர் மூச்சு இருக்கு, நீ அந்த அஸ்திரத்தை சரியா பிரயோகம் பண்ணணும். இல்லைன்னா அது உனக்கே திரும்பி நிற்கும்.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கூட இன்னைக்கு சாமுண்டி மலாய்க்காமா இருக்காங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க அம்மா?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். இப்போ உலகத்திலேயே இல்ல பிரபஞ்சத்திலேயே ரொம்ப பெரிய சக்தி அப்படின்னா அது சிவன் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிவனை காளியோட காலடியில இருக்கிறது நம்ம பார்த்திருக்கோம் நிறைய சிலைகள் வடிவத்துல. அதுக்கு என்ன அர்த்தம்?
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். நீங்க வந்து கர்நாடகா, அதாவது கொல்லூர் மூகாம்பிகை கோயில் போற வழியில முருதீஸ்வரன் ஒரு சிவன் ஆலயம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா?
ஓகே, இல்ல.
ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம். ஏன் உலகத்துக்கே மிக அதிசயமான ஆலயம் கூட சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா அந்த கோயிலோட கட்டமைப்பு நீங்க ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அப்படியே ஒரே இதுல வந்து அப்படி இப்படிதான் பார்க்கணும் நம்ம.
ம்.
பின்னாடி வந்து அந்த கடலுக்கு மேல வந்து சிவபெருமான் வந்து உட்காந்து தபஸ் பண்ற மாதிரி இருக்கும். அதை பார்க்கறதுக்கு 1000 கண்ணு வேணும். சரி, சரியா? எதனால இந்த கோயில நான் எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, எவ்வளவோ அதிசயங்கள் அம்மா பண்ணியிருக்கா. ஸோ அவளோட அதிசயங்கள்லாம் இன்னைக்கு இல்லை, இந்த ஜென்மம் ஃபுல்லா சொன்னா கூட நம்மளால பேச முடியாது. ஏன் இந்த யுகம் ஃபுல்லா சொன்னா கூட சொல்ல முடியாது. ஆனா அம்மாவோட சக்தியில இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து சொல்றதுக்கு எனக்கு வந்து கொடுப்பனை தான் நான் சொல்ல முடியும். சரியா? ஆதி காலத்துல நம்ம வந்து எல்லாருக்குமே தெரியும் ராவணனோட பக்தி என்ன மாதிரின்னு.
ம்.
அவன் வந்து பிரம்மதேவரோட மைந்தன், எத்தனை தபோ வலிமை படைச்சவன். சரியா? அந்த கைலாய மலையே தன்னோட கையால எடுத்து ஆட்ட வச்சுவன். அதுல பரமேஸ்வரன் ஒரே ஒரு கட்டை விரல், அந்த கட்டை விரல ஒரே அமுக்கி அவன் கையை வந்து அப்படியே கீழே போட்டு புதைச்சிட்டாரு. அதுல வந்து சிவபாராயணம் பண்ணி திருப்பி வந்து அவனுக்கு வரத்தே வந்து அவர் வந்து கொடுத்தாரு.
கொடுத்தார்.
நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
அதுல இருந்து அவனுக்கு வந்து சிவன் மேல அதாவது பக்தி வெறி அவனுக்கு.
ம்.
சரி, பக்தி என்பது வேறு, வெறி என்பது வேறு.
ம்.
அவனுக்கு வந்து சிவன் வந்து அவனுக்கு மட்டும்தான் சொந்தம், அவன் மட்டும்தான் வழிபாடு பண்ணணும், அவனுக்கு மட்டும்தான் சிவன் இருக்கணும்னு சொல்லிட்டு அவன் வந்து ரொம்ப வந்து ரொம்ப பேராசையில் உச்சக்கட்டுக்கே பண்றான்.
மட்டும்தான்.
அது பக்தியின் உச்சநிலை கூட சொல்லலாம். சரியா? ஏன்னா நானும் சம்டைம்ஸ் அப்படிதான் நான் நினைப்பேன் வீட்டுல, காளிமா நீ எனக்கு மட்டும்தான், எனக்கு மட்டும்தான், நீ மட்டும்தான் எனக்கு.
காளிய.
யாராவது என் முன்னே வந்து காளி வந்து இது எனக்கு ரொம்ப பொசசிவ் அப்படி பார்ப்பேன்.
பொசசிவ் ஆயிடும்.
இருந்தா அப்ப யோசிக்க பரவாயில்ல, எங்க அம்மா தானே சரி போ அனுகிரகம் பண்ணிட்டு வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு நினைச்சுக்குவேன். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு குழந்தையா நம்ம இருக்கும்பொழுது அம்பாள் வந்து இதை ஏத்துக்குவா. ஏன்னா அப்பேற்பட்ட கொடியவன் ராவணன், என்ன அவன் வந்து அவ்வளோ ஒரு தபஸ்ல இருந்தா கூட அவன் சேர்ந்த அந்த ஒரு தவறுக்காக தான் இன்னைக்கு வந்து அவனை வந்து கெட்டவன் நம்ம சொல்றோம். ஆனா அவனோட நன்மைகள் பல பல விஷயங்கள் இருக்குது. சரியா? அப்படி பண்ணும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவனுக்கு நல்லா தெரியும், சிவனை வந்து நம்ம வந்து ஈஸியா இங்க வர வச்சிடணும், அப்போ நம்ம வந்து ஆத்மலிங்கத்தை கைப்பற்றணும். இந்த ஆத்மலிங்கம் என்பது ரொம்ப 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 இருக்கிற லிங்கங்களே உன்னதமான லிங்கம்.
ஓகே.
உன்னதமான லிங்கம் மட்டும் இல்லாம அதுல சிவன் மட்டும் இருந்தா பரவாயில்ல, சிவனோடு சேர்ந்து சக்தியும் அதுல வந்து ஆவாகனம்.
ம். ஓ! சரி.
அதாவது அர்த்தநாரி, புரியுதா உங்களுக்கு? சிவன் வேற சக்தி வேற கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான்.
சக்தி. 2 பேரும். ம்.
சிவனும் பார்வதியும் ஒண்ணுதான். சிவனின்றி சக்தி இல்லை, சக்தி இல்லை சக்தி இன்றி சிவன் இல்லை, ரெண்டு பேருமே ஒருத்தவங்க தான். அப்படி இருக்கும் பொழுது இவன் என்ன பண்றான், உங்களோட ஆத்ம லிங்கத்தை எனக்கு கொடுக்கணும், அந்த லிங்கத்தை வந்து நான் வந்து இலங்கையில போய் வைக்கணும்னு சொல்லிட்டான்.
ம்.
அப்ப அவ்வளவுதான். சொன்ன உடனே காளி ரௌத்ரம் ஆயிடுறா.
ம்.
பார்வதி மகா சண்டியா மகா காளியா நிக்கிறா. அந்த நிமிஷமே அவ வந்து அவனை ராவணன் வந்து அழிக்க முற்படுறான். ஏன்னா பரமேஸ்வரி கிட்ட இருந்து பரமேஸ்வரனை பிரிக்க அவன் முற்பட்டானே, இனி இந்த பூ உலகத்துல உனக்கு என்னடா இருக்குது, நானே வதம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அம்மா வந்து ரௌத்ரம் ஆயிடுறா. அப்போ உடனே என்ன பண்றாங்க, மும்மூர்த்திகளும் நாரத முனிவரும் எல்லாருமே வந்து அம்மாவை வந்து சாந்தப்படுறாங்க. இல்லம்மா இன்னும் கொஞ்ச நாள் நீங்க பொறுத்துதான் ஆகணும், ஏன்னா வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரம் எடுக்கிற டைம் வந்துருச்சு, ஸ்ரீ ராமபிரான் வந்து அவதாரம் எடுக்கிற டைம் வந்துருச்சு.
ம்.
இவனோட வரம் படி அந்த ராமர் ஸ்ரீராமர் தான் வந்து இவனை வதம் பண்ணணும்னு விதி இருக்குதுமா, நீங்க கொஞ்சம் பொறுமையா கையாள சொன்னா அம்பாலால அதை வந்து ஜீரணிக்கவே முடியல, இல்லவே இல்லை.
என்ன பண்ண முடியும்.
ஏன் அதுக்காக சொல்றேன்னா, தன்னை நாடி இருக்கிறவங்களுக்கு எந்த நிலையம் இருந்தாலும் எதையுமே தூக்கி வர அடிச்சிருவாவ.
ம்.
புரியுதா உனக்கு?
ம்.
அதாவது அவளோட சரிபாதி சிவன், அந்த சிவனையும் ஆத்மலிங்கமா கொண்டு போகும் பொழுது அப்ப இவளுக்கு இங்க என்ன வேலை இருக்கு, உன்னை அழிக்கிறது தானே சொல்லிட்டு அம்மா முற்படுறா பார்.
ம்.
அதாவது எப்பேற்பட்ட வரத்தையும் அவ நினைச்சா ஒரு நிமிஷத்துல பொடி பொடியா ஆக்கிடுவா. இருந்தாலும் அன்னைக்கு அவளை சாந்த படுத்தலைன்னா அன்னைக்கே ராவணன் கதை முடிஞ்சிருக்கும். அப்படின்னு எந்த வரங்களும் எந்த ஒரு வித்தைக்கும் அம்பாள் அடங்காதவ. அத்தனை தூக்கி எரிஞ்சிருவா ஒரு நிமிஷத்துல அவன் நினைச்சிட்டாலாம். அத்தனை ஒரு பேராற்றல், பேர் சக்தி, அதனால மகாசக்தி, பராசக்தி, ஆதி பராசக்தின்னு அவ பேரு. சரியா? அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது, இவனுக்கு வந்து ஆத்மலிங்கம் தரும்பொழுது சிவனோட சக்தியும் சேர்ந்து அன்னையோட சக்தியும் சேர்ந்து அவன் கையில ஆத்மலிங்கம் வருது.
ம்.
ஆனா இந்த ஆத்மலிங்கம் கொடுக்கறதுக்கு முன்னாடி சிவபெருமான் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த சிவலிங்கத்தை உன் கையில கொடுத்துருவேன், கொடுத்துட்டா நீ எந்த நேரத்திலுமே இல்லை எந்த நிலையிலுமே நீ பூமியில வச்சிடக்கூடாது.
ஓ.
நீ எந்த இடத்துல பூமியில வைக்கிறியோ அந்த இடத்துல நானு அப்படியே நின்றுடுவேன், திருப்பி உன்னால எடுக்க முடியாது சொல்லிட்டு சொல்லிதான் கொடுக்குறாரு. அவன் சொல்றான், இல்லை நீங்க கொடுங்க, நான் எப்பேற்பட்ட நேரத்துலயுமே நான் வந்து கீழே வைக்க மாட்டேன் சொல்லிட்டு கையில வாங்கிடுறான்.
ம்.
வாங்கிடுறான்னா கரெக்டா அவன் அங்கிருந்து வந்துனே இருக்கும்போது கரெக்டா சந்தியாவந்தனம். அவன் வந்து பிராமணன், குலத்துல அவன் பிராமணன். ஸோ பிராமணன் வந்து everyday morning and evening வந்து சந்தியாவந்தனம் பண்ணுவாங்க. அந்த சந்தியாவந்தனம் பூஜை பண்ணும் பொழுது இவனுக்கு வந்து அதை வந்து எங்கேயாவது கீழே வைக்கணும்.
சிவலிங்கம் கீழே வைக்கணும்.
அந்த டைம்ல விநாயகர் பெருமான் என்ன பண்றாருன்னா சின்ன ஒரு குழந்தையே வராரு. அப்ப அந்த இவன் ஸ்ரீராமர் ஐ மீன் ராவணன் என்ன சொல்றான்னா, நான் வந்து போயிட்டு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வந்துடுறேன், இந்த கொஞ்ச நேரத்துக்கு இந்த சிவலிங்கத்தை வந்து நீ கையில வச்சுக்கோ சொல்றான்.
கையில வச்சு.
அப்போ அந்த குழந்தை என்ன சொல்லுது, சரி நான் கையில வாங்கிக்கிறேன், பட் ஆனா ஒரு நிபந்தனை, நான் உன்னை 3 தடவை ராவணா ராவணா ராவணான்னு கூப்பிடுவேன், நீ அதுக்குள்ள ஓடி வந்து இந்த லிங்கத்தை வாங்கிடணும், இல்லைன்னா நான் கீழே வச்சிருவேன்.
ம். ம். வச்சு.
சோ இந்த குழந்தைக்கும், அதாவது விநாயகர் வந்து குழந்தை ரூபத்துல வந்து இந்த குழந்தைக்கும் ராவணனுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் அங்க ஃபார்ம் ஆகுது.
ம். ம்.
அப்போ சரி பரவாயில்ல, அவன் நினைச்ச சரி குழந்தை வந்து ஒரு சாதாரண குழந்தை தானே, இது ஞான குழந்தைன்னு யாருக்கு தெரியும் அவனுக்கு, என்ன சொல்ற, அந்த குழந்தைகிட்ட இந்த ஆத்மலிங்கத்தை கையில ஒப்படைச்சிடுறான். ஒப்படைச்ச உடனே இவன் போய் சந்தியாவந்தனம் பண்ணிடுறான். அப்ப இவரு கரெக்டா இவன் வந்து இப்ப எப்பவுமே தெரிஞ்சுக்கோ, ஒரு பூஜை நம்ம ஆரம்பிச்சுட்டோம் வச்சுக்க, அதை கரெக்டா பெர்ஃபெக்டா முடிக்கணும். முடிச்சாதான் அதோட பலன் உனக்கு உண்டு. சரி, அதனாலதான் வந்து மாந்திரீகம் வந்து அவ்வளவு சீக்கிரம் யாராலும் கையில் இருக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம அறகுறையா அதை பண்ணிட முடியாது. புரியுதா? இப்போ நம்ம இன்னைக்கு வந்து ஒரு கோயில் போய் விளக்கு ஏத்துறோம், சரி இப்போ இன்னைக்கு நம்மளால முடியல, இன்னைக்கு டைம் ஆயிடுச்சு, இன்னைக்கு ஏதோ வேலைக்கு போறோம், இன்னைக்கு நமக்கு ஏதோ வேலை வந்துச்சு, இன்னைக்கு எல்லாம் கூட நாளைக்கு பண்ணிக்கலாம். பட் ஆனா மாந்திரிகம் அப்படி கிடையாது. நீ ஒரு தடவை அந்த அஸ்திரத்தை கையில எடுத்தீங்கன்னா உன் உயிர் மூச்சு இருக்கு, நீ அந்த அஸ்திரத்தை சரியா பிரயோகம் பண்ணணும், இல்லைன்னா அது உனக்கே திரும்பி நிற்கும்.
ம். ஓ, சரி. ம்.
புரியுதா உனக்கு?
ம்.
ஏன்னா அந்த அந்த வழிபாடோட முறை அந்த மாதிரி. ஆனா இன்னைக்கு இந்த காலத்துல அந்த மாதிரிலாம் யாருமே கிடையாது. It's for very few people. சரியா? அதனாலதான் வந்து அப்ப என்ன சொல்றாங்க, சரி சொல்லிட்டு அது கையில வாங்கிடுறான். வாங்கின உடனே இவன் கரெக்டா ராவணன் வந்து அதாவது 50% அவன் அந்த பூஜை முறைய முடிக்கிற வரைக்கும் இவர் வந்து பார்த்துனே இருக்கிறாரு.
ஸ்டேஜ்ல இருக்கு.
யாரு?
ம். விநாயகர்.
விநாயகர். இப்ப என்ன பண்றது, கூப்பிடுறாரு, ராவணா ராவண.
ம்.
ஏன்னா விட்டுட்டு வர முடியாதுல்ல, இப்போ பாதியில விட்டுட்டு வர முடியாது, முடிச்சுட்டு தானே வரணும்.
பாதியில விட்டுட்டு வர முடியாது.
சோ அந்த நாயகை வர வரைக்கும் இவர் வந்து பார்த்து நிற்க சொல்ல கரெக்டா ராவணா ராவணா ராவணான்னு 3 தடவை கொல்ல கொடுக்குறாரு. ராவணனால அதை விட்டு வர முடியல. அவன் அரைகுறையா முடிச்சுட்டு வர்றதுக்குள்ள அந்த சிவலிங்கத்தை கீழே வச்சிடுறான்.
கீழே வச்சு.
முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்றான், சிவலிங்கத்தை எடுக்கிறான் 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 எடுக்கிறான், எடுக்கவே முடியல. அதுக்கப்புறமா தான் என்ன பண்றான், அவனுக்கு ரொம்ப கோவம் வந்து அந்த குழந்தையை அடிக்க போகும் பொழுதுதான் அந்த குழந்தை வந்து விநாயகன் தெரிய வந்தது. அப்ப இவன் சொல்றான், இந்த மாதிரி பண்ணிட்டே நீ சொல்லி, இல்ல இந்த ஆத்மலிங்கம் உனக்கு சொந்தமானது கிடையாது, என் தாய் தந்தைக்கு சொந்தமானது, இந்த பிரபஞ்சம்ல இந்த 7 புவனங்களுக்கு சொந்தமானது சொல்லிட்டு அந்த இடம் தான் அந்த கோவில்.
ஓ.
விளையாட்டு திருவிழாவில் நடந்த இடம் தான் அந்த கர்நாடக கோயில்.
முருதேஸ்வர்.
ரொம்ப விசேஷமான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். நீங்க அந்த கோயிலுக்குள்ள போயிட்டீங்கன்னாவே அப்படியே அங்க வந்து ஒரு சின்ன ஆடிட்டோரியம் மாதிரி வச்சிருப்பாங்க. அது வந்து எக்ஸிபிஷன் மாதிரி அழகா அவங்க வர்ணிச்சிருப்பாங்க.
ம்.
எப்படி வந்து இவன் கைலாயத்துல இருந்து எப்படி வந்து இந்த கோயில் இங்க வந்து இது வரைக்கும் அவ்வளோ அழகா வந்து பெயிண்டிங்ல பண்ணியிருப்பாங்க. ஸோ நாளா எத்தனையோ வாட்டி போய் அதை வியந்து போயிருக்கிறேன். அப்புறம் நினைச்சுக்க, பாப்பா அம்மா எத்தனை கருணையில எத்தனை சக்தியில. ஸோ நம்ம வந்து சும்மா உட்காந்து பேசுறதாலயோ சும்மா உட்காந்து புக்ஸ் படிக்கிறதாலயோ ஒண்ணுமே நடக்காது. நம்ம ஒரு ஒரு எல்லைக்கு அவளை தேடி போகணும். ஒரு ஒரு எல்லையில அவ எப்படிலாம் காட்சி கொடுத்துருக்கா, அவ அந்த அம்பாள் வந்து எந்தெந்த நேரத்துல அவ வந்து விஸ்வரூபம் எடுத்து மக்களையும் தேவர்களையும் முனிவர்களையும் எல்லாரையும் அம்பாள் வந்து காப்பாத்திருக்கிறா சொல்லிட்டு அப்பதான் அவன் மேல உண்மையான அந்த பக்தி வரும். அந்த பக்தி முழுமையடையும் பொழுதுதான் அவளோட கருணை பார்வை நம்ம மேல விழும். இதுதான் வந்து தெய்வத்தோட சக்தியே. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஒரு விஷயத்திலுமே அந்த மாதிரி அம்பாள் வந்து நிறைய விஷயம் பண்ணிருக்கா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாவது வாட்டி பாத்தீங்கன்னா இப்போ இது ஒரு ஸ்டோரி. இன்னொரு ஸ்டோரி பாத்தீங்கன்னா விநாயகரோட தலையை துண்டிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், அம்மா தசமகா வித்யாவை உருவெடுத்து எல்லா உலகத்தையும் அழிச்சிருவோம்னு சொல்லிட்டு.
ம்.
அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்து புனர்ஜென்மம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஹனுமனுக்கும் இதே மாதிரிதான்.
ம்.
கேள்விப்பட்டீங்களா?
ம்.
இது எப்படின்னா ஹனுமனுக்கு வந்து அஞ்சனன் மைந்தன், அவங்க அம்மா பேர் வந்து அஞ்சனை.
ம்.
என்ன அப்ப அஞ்சனை மைந்தன் வந்து யாரு? சிவனோட அம்சம் தான் அந்த குழந்தை. அப்ப அந்த குழந்தைய ரொம்ப துத்து துண்ணு இருக்கும். ஏன்னா அது வந்து வாயு தேவனால கையில கொண்டு வந்து அஞ்சனைக்கு கொடுத்ததால அந்த குழந்தைக்கு இயற்கையாவே பறக்கிற சக்தி உண்டு, அது பயங்கரமான சக்தி. அப்படி என்ன ஆகுது, ஒரு வாட்டி இந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா மேலோகத்துக்கு பறந்து செல்றாரு.
பரவால்ல.
பறந்து செல்றப்போ தேவேந்திரனை குழந்தை எதிர்க்குது. ஏன்னா அது குழந்தை, அதுக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல. சொன்ன தேவேந்திரன் வஜ்ராயுதோட குழந்தைய அடிச்சு கீழே விழுந்துருது. குழந்தை வந்து கீழே வந்து இறந்துடுறாரு. ஆக்சுவலா அனுமன் வந்து இறந்துடுறாரு. சரியா? அப்போ வாயு பகவான் என்ன பண்றாரு, மும்மூர்த்தி கூட கேட்கிறார், இந்த மாதிரி குழந்தைக்கு உயிர் கொடுங்க சொன்னோன்னே அவங்க சொல்றாங்க, இல்ல அது வந்து தேவேந்திரன் பண்ணது, அதனால தேவேந்திரன் தான் அதுக்கு வந்து முடிவெடுக்கணும், நாங்க முடிவெடுக்க முடியாதுன்னு சொன்னோன்னே வாயு பகவான் என்ன பண்றாருன்னா கோவத்துக்கு உச்சக்கட்டத்துக்கே போயிடுறாரு. அதே சைமன் டைம்ஸ்லயே அஞ்சனை என்ன பண்றேன்னா, இவ்வளவு வந்து தாய் இல்ல, தன் குழந்தைக்கு இந்த மாதிரி அநீதி நடந்தோடனே ஒத்த கால்ல, அதாவது அவளுக்கு ரெண்டு கால் அந்த அம்மாக்கு, ஆனா ஒத்த கால்ல, இப்ப நம்ம நொண்டி விளையாட்டு விளையாடுவோம்ல, அதே மாதிரி ஒத்த கால்ல நின்று ருத்ர தாண்டவம் ஆடினான்.
ம். ஆமா.
ருத்ரதாண்டம் ஆடும் பொழுது பூமாதேவியால அதை தாங்க முடியாம அம்மா மேல வந்துட்டா, பூமாதேவி மேல வந்துட்டா. அப்போ என்ன நடக்குது, மும்மூர்த்திக்கிட்டையும் மூணு தேவிகளும் வாதாட பண்றாங்க. யாரு? சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி.
லக்ஷ்மி பார்வதி.
மூணு பேருமே சொல்றாங்க இந்த மாதிரி வந்து இது ரொம்ப அநீதி, இது ஒரு குழந்தைக்கு வந்து தெரியாம தானே பண்ணிடுச்சு, அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கறதுக்கு நீங்க இவ்வளவு யோசிக்கிறீங்க, அந்த தாய் வந்து கண்ணீர் விட்டு இந்த மாதிரி பண்ணின்னு இருக்கிறாளே, இதனால வந்து இந்த உலகத்துக்கு தானே பேரழிவு, அந்த குழந்தைக்கு உயிர் கொடுங்க சொல்லிட்டு எல்லாமே வந்து இது பண்றாங்க. அப்ப மும்மூர்த்திகளும் அப்ப கூட வந்து உயிர் தரல. ஏன் உயிர் தரலன்னா அவங்களுக்கு தெரியும் எப்போ எந்த டைம்ல வந்து அந்த உயிரை திருப்பி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்ப என்ன பண்றா சரஸ்வதி, என்ன பண்றா, இந்த பூ உலகத்துல இருக்க அத்தனை வேத சாஸ்திரத்தையுமே நான் திரும்பி பெற்றுன்னு சொன்னேன்னா ஞானத்தை உடனே எடுத்துடுறான்.
ஓ.
அந்த நிமிஷமே எல்லா சாஸ்திர ஏடுல இருந்து எல்லாம் மறைஞ்சு போய் எல்லாம் பிளெயினா பேப்பர் மாதிரி ஆயிடுது.
ம்.
அந்த ஏடுல இருக்கிற அத்தனை எழுத்துங்களுமே மறைஞ்சு போயிடுது, எல்லாமே ஒரு நிமிஷம் ஸ்தம்பிச்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் மகாலட்சுமி என்ன பண்ணிடுறா, இவ்வளவு தூரம் நான் சொல்லி நீங்க கேட்கல, இந்த புவியில இருக்கிற அத்தனை செல்வத்தையும் நான் திருப்பி எடுத்து சொன்னேன், எல்லா செல்வமும் ஆபரணங்கள்லாம் இரும்பா மாறிடுது. அது மட்டும் இல்லாம தங்கம், வைரம், வைடூரியம் வச்சுங்கன்னா எல்லாம் மண்ணோட மண்ணாடு சொல்லிட்டு அம்மா சொல்லிடுறா. அதே மாதிரி ஆயிடுது. பார்வதி சும்மா கேட்கணும் அம்மா வச்சே, அவன் என்ன பண்ணிடுறா, இந்த பூ உலகத்துல இருக்க அத்தனை சக்தியுமே நான் திருப்பி பெற்றுடுறேன், இது எப்படி இயங்குதுன்னு நான் பார்க்க சொன்னா மொத்தமும் டெமாலிஷ் ஆகிறதுக்கு ரெடி ஆகுது. அப்ப அதுக்கு முன்னாடி இவரு வாயு பகவான் என்ன பண்றாருன்னா அந்த குழந்தைய வந்து சிவபெருமானுக்கு முன்னாடி போட்டுட்டாரு. போட்டுட்டு வாயு பகவான் நம்ம நினைச்சுன்னு இருக்கிறோம், வாயு பகவான் வந்து வாயு பகவான் தான் பஞ்சபூதங்கள ஒரு பூதம் சொல்லுவோம்.
ம்.
சோ அந்த வாயு பகவான் என்ன பண்றாரு, அவருக்கு கீழே 48 கட்டளைகள் விடுறதுக்கு கட்டமைப்பாளர்கள் இருக்காங்க.
ம்.
அந்த 48 பேரும் தான் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் மூச்சு காத்து எல்லா ஃபோர்ஸ் பஞ்சபூதங்களும் இவங்க கண்ட்ரோல் தான் வருது, இவரோட கண்ட்ரோல். இவர் என்ன பண்றாரு, அந்த 48ஓட சக்தியும் எனக்கு திரும்பி வந்தோன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் திருப்பி இழுத்துறாரு.
ஓ.
எல்லாமே டெமாலிஷ் ஆயிடுது. அதாவது எல்லாருமே மூச்சு பேச்சு இருந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்போ தேவேந்திரன் மனைவி இந்திராணி அவங்க சொல்லி அவர் கேட்கல.
ஓகே.
அதுக்கப்புறமா அவரோட பிள்ளைக்கும் இதே நிலைமை வந்து ஜெயந்தனுக்கும், இப்ப ஜெயந்தனுக்கும் அதே மாதிரி வந்து மூச்சு பேச்சு இல்லாம கீழே விழுந்தோன்னே அப்ப தேவேந்திரன் வந்து நாரத முனிவர் சொல்றாரு, நீ பண்ணது ரொம்ப தப்பு, இதை நீ போயிட்டு உடனே பரமேஸ்வரன் சொல்லி அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்குற வழியை பாரு சொன்னோன்னே எல்லாமே வந்து காம்ப்ரமைஸ் ஆறாங்க. காம்ப்ரமைஸ் ஆகும் பொழுது அப்போ அத்தனை அத்தனை தெய்வங்கள்கிட்ட இருந்து வரமா அந்த ஆஞ்சநேயருக்கு வருது.
ம்.
அதனால்தான் இன்னைக்கு ஆஞ்சநேயர் வந்து ஸ்ரீராமர் வந்து உயிர் தெழுந்து மேல போனார். மகாவிஷ்ணு வந்து மகாவிஷ்ணுவா அந்த அந்த ஆத்மா போய் உள்ள வந்து ஐக்கியமாச்சு.
ஐக்கியமாயிடுச்சு.
ஆனா ஆஞ்சநேயருக்கு அழிவே இல்லாத வரத்தை வாங்கினார். அவருக்கு வந்து எல்லா விதமான தேவிகளுமே எல்லா விதமான தெய்வங்களுமே அவருக்கு அல்லல்ல வரம் கொடுத்தாங்க. இன்னைக்கும் ஆஞ்சநேயர் வந்து இமயமலை அடிவாரத்துல தபஸ் பண்ணியிருக்கான்னு ஐதீகம்.
ஓ,
இந்த உலக நன்மைக்காகவும் இந்த உலகத்துக்காகவும் ஆஞ்சநேயர் ஹனுமன் இன்னைக்கும் உயிரோட உட்கார்ந்து தபஸ் பண்ணியிருக்காருன்னு ஐதீகம். சோ தேவியின் சக்தி பாரு, எல்லா இடத்துலயுமே அந்த அம்மாவோட டச் தான். ஏன்னா உலகத்துல அத்தனை பெண்களோட சக்தியுமே அம்பிகை தான். சோ அன்னைக்கு அஞ்சனை வந்து தன் வெறும் அந்த காலால சும்மா அவன் நடனம் ஆடிருந்தா அவ பத்துக்காது. அவ நியாய தர்மத்தை தேவி கிட்ட வச்சா, அந்த அம்பிகை கூப்பிட்டா, அதனால அவளோட அனுகிரகம் முழுமையா அம்பாள் கொடுத்ததால அந்த வெற்றி. அதுக்காக சொல்ல வராங்க. சோ அம்பிகை வந்து எல்லாருக்குமே கருணாகதி. அவ கேட்டு இல்லைன்னு அம்மாக்கு சொல்லவே தெரியாது. ஆனா கேட்கிற நிலையில நம்ம கிடையாது. அதுதான். ஏன்னா முதல்ல நம்மளுக்கு நம்பிக்கைன்னா என்னன்னு நம்ம விலை கொடுத்து கேட்கிறோம். நம்பிக்கைன்னா எந்த ஸ்கூல்ல இருக்குன்னு கேட்கிறோம், இல்ல எந்த கடையில விற்குதுன்னு கேட்கிறோம். ஏன்னா இந்த காலத்துல நம்பிக்கையே கிடையாது. எல்லாத்துலயுமே வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே எதுவுமே ஃபுல்ஃபில்லே கிடையாது. உண்மையான அன்பு கிடையாது, உண்மையான காதல் கிடையாது, உண்மையான பண்பு கிடையாது, நம்மளோட உண்மையான கலாச்சாரத்தை நம்ம இழந்தோம். எல்லாத்தையும் இன்னைக்கு இழந்த பிறகு ஆனா நம்மளுக்கு நல்லது மட்டும் நடக்கணும்னு சொல்ற அந்த பேராசையில நம்ம இன்னும் வந்து நாளுக்கு நாள் வந்து அதர்மத்தை தான் பண்ணிக்குமே தவிர தர்மத்தை நம்ம முழுசா மறந்தோம். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நம்மளை சுத்தி இருக்குது. சோ இனிமேல்ட்டாச்சு பத்ரகாளியோட வழிபாடுக்குள்ள வரணும், இல்ல பத்ரகாளியோட வழிபாடு பண்ணணும்னா கண்டிப்பா முழுக்க முழுக்க அன்னையின் மேல நம்பிக்கை வச்சு ஸ்ரதையோட பக்தியோட பூஜை புனஸ்காரங்கள் அந்த விதிமுறைகள் பின்பற்றினால் மட்டும்தான் அம்பிகை நம்மளுக்கு காட்சி கொடுப்பார், கருணையோட இருப்பார்.
காளியோட அனுகிரகத்தாலதான் அஞ்சனை மைந்தனே நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமா.
ரொம்ப நன்றிமா.